பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த மாதத்தின் முதல் நாள்லையும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். நிச்சயமாகவே கர்த்தர் சொல்றாரு, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை நம்ம எடுத்துக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் வாழ்கிறவர்கள். நம்மளுடைய கைகளின் பிரயாசங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து வருகிறார். இந்த நாள்லையும் உங்களுக்கு ஒரு குறைவும் இருக்காது. இந்த மாதம் முழுவதும் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எல்லாம் உங்களுடைய எல்லா தேவைகளையும் அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி ஒவ்வொரு நாளும் அவர் சந்திக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர். அவர் யெகோவா ஈரே, அவர் எல்ஷடாய், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை நம்புறவங்களுக்கு ஒரு குறைவும் இருக்காது. கர்த்தருடைய வார்த்தையை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த நாள்லையும் கூட பாருங்க, அதே ஆகாய் புத்தகத்துல நேத்து தியானித்த வார்த்தைகளை நம்ம தியானிப்போம். ஆண்டவர் இந்த மாதத்துல இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நம்மளுடைய வழிகளை சிந்தித்து பார்க்க சொல்றார். தேவனுடைய ராஜ்யத்துல நாம் கருத்துள்ளவர்களாக இருக்கும்படியாக, ஆலயங்களை கட்டும்படியாக, ஏழைகளுக்கு உதவி செய்யும்படியாக. நிறைய பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? மீதி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? படிக்க முடியாம இருக்கிற குழந்தைகளை தேடி பிடிச்சு நம்ம கண்டுபிடிச்சு கொண்டு போய் அவங்களுக்கு ஃபீஸை கட்டணும். இப்போ ஜூன் மாதம் எத்தனையோ ஊழியர்களுடைய பிள்ளைகள் ஃபீஸ் கட்ட முடியாம இருப்பாங்க. ஸோ நம்ம போய் நம்ம வாலண்டியராக போய் அவங்களுக்கு உதவி செய்யணும். பாருங்க, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை அவனுக்கு திரும்ப கொடுப்பார். ஏதோ நம்மளுக்கு ஆண்டவர் நிச்சயமா ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தர்னாலையும் உதவி செய்ய முடியும். அதுதான் வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் விளைவின் உங்கள் பொருளாலும் உங்கள் விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணுங்கள். அதனாலதான் ஆண்டவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறானா? ஏன்னா கர்த்தர் அதை நம்மளுக்கு திரும்ப கொடுக்கணும். அதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் பாருங்க. நிச்சயமாய் அவர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி ஜனங்கள் நம்ம மடியில கொண்டு வந்து கொட்டும்படியாக செய்கிற தேவன் கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, பாருங்க, எத்தனையோ நாள் வருடங்களாக இப்படிப்பட்ட சத்தியங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது. எப்படி தேவனுடைய ராஜ்யத்துல விதைக்கிறது இதெல்லாம் எனக்கு தெரியாது. பாருங்க, ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும் போது, அதை ஃபாலோ பண்ணும்போது குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதத்தை பார்க்க ஆரம்பித்தோம் பாருங்க. அதனால நம்ம கடனற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் வைத்திருக்கிற திட்டங்களை நாம் சரியா ஃபாலோ பண்ணணும் பாருங்க. நிச்சயமாய் நம்ம ஆசீர்வாதத்தை அடைவோம் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாம் மீதி எடுக்கிறவர்கள் மீதி எடுத்து என்ன செய்வோம்? அதையும் தேவனுடைய ராஜ்யத்திலேயே கொடுப்போம் பாருங்க. கர்த்தருடைய இருதயத்தை நாம் குளிர பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். நான் ஆகாய் 2வது அதிகாரம் 5வது வசனம் வாசிக்கிறேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோடே உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதீங்கள். முதல்ல எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த காரியத்துக்கும் பயப்படாதீங்க. அடுத்தது 19வது வசனம், ஆகாய் 2:19 பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதத்துல முதல்ல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது எதுக்குமே நம்ம பயப்படுறதில்ல. அடுத்தது, களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளஞ்செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான். எதுலையுமே கனி இல்லையா? ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன், அதனால பயப்படாதீங்க. ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டு இருக்கிறார். இன்னும் 4வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எதை செய்தாலும் அதை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால பயப்படாதீங்க. ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டு இருக்கிறார், அதனால பயப்படாதீங்க. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதத்துல உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய பாடுகள் எது இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா கஷ்டங்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய சரீரத்துல எல்லா பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டதுனால நம்ம இப்ப பாடுகள் நீங்கினவர்களாக நம்ம நிம்மதியா இருக்கிறோம் பாருங்க. ஆகாய் 2வது அதிகாரம் 6வது வசனம், ஆண்டவர் நம்மளுக்காக இந்த மாதத்துல என்னெல்லாம் பண்ணுவேன்னு சொல்றாருன்னு பாருங்க. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன். வானம், பூமி, சமுத்திரம், வெட்டாந்தரை எல்லாத்தையும் நான் அசைய பண்ணுவேன். எதுக்காக? நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக. 7வது வசனம் பாருங்க, சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆலயத்தை கர்த்தர் மகிமையினால் நிறைய பண்ணுவேன்னு சொல்றாரு. இன்னும் அடுத்த வசனம் பார்த்தா, வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது. வெள்ளிக்காக பொண்ணுக்காக ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் வெள்ளியினாலும் பொண்ணுனாலும் அவர் அலங்கரிக்கிற தேவனா இருக்கிறார். நீங்க விசுவாசிங்க.
அடுத்தது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை. நான் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டனே, அந்த விதமாக கஷ்டப்பட்டனே, எல்லா பாடுகளும் நீங்கிற்று, எல்லா கஷ்டங்களையும் அவர் தன்னுடைய சரீரத்தில் சுமந்து விட்டார். உங்களுக்கு பாடுகள் இல்லை இயேசுவின் நாமத்தினால. அதனால பயப்படாதீங்க, நிம்மதியா இருங்க. இன்னொரு முறை உங்களுக்காக நான் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ண போறேன். 9வது வசனம் பாருங்க. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். பாருங்க, இந்த இடத்துல நான் சமாதானத்தை கட்டளையிடுவேன். இந்த மாதத்துல உங்க வீட்டுல கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவேன்னு சொல்றாரு. பாருங்க, இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்துல விதைக்கிறவர்களா இருக்கிற நமக்கு விதைப்பும் அறுப்பும் ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. பாருங்க, ஆதியாகமம் 8வது அதிகாரம் 22வது வசனம் பாருங்க. ஆதியாகமம் 8:22. நம்ம வழிகளை சிந்தித்து பார்க்கும்போது என்னெல்லாம் கர்த்தர் சொல்றாரோ அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியும் போது நிச்சயமாய் நம்ம ஆசீர்வாதத்தை பார்ப்போம். ஆதியாகமம் 8:22. பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். பூமி உள்ள நாளளவும் நம்ம விதைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா அறுவடை உண்டு. அது தேவனுடைய ராஜ்யத்துல நாம் விதைக்கும் பொழுது அதை 100 மடங்காய் பெற்றுக்கொள்வோம். கடன்ல இருக்கிறவங்க பயப்படாதீங்க. அதனாலதான் முதல்லயே இந்த வார்த்தை சொன்னேன். கஷ்டத்துல இருக்கவங்க, குறைவுல இருக்கிறவங்க, இவ்வளோ லிஸ்ட் இருக்குதே, எனக்கு இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குதே, நான் எப்படி தேவனுடைய ராஜ்யத்துல விதைப்பேன் அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. தைரியமா எடுத்து காலடி எடுத்து வையுங்கள். விதைக்கும் பொழுது அந்த விதையை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? நேத்து 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 7வது வசனத்துல பார்த்தோம். அந்த விதையை அவர் என்ன பண்ணுவாரு? பெருகச் செய்கிற தேவன். உங்களுடைய விதையை அவர் பெருகச் செய்து உங்களுடைய தேவைகள் எல்லாமே சந்திக்கப்படும்படியாக செய்வார். பயம் இல்லாதபடி நீங்க தேவனுடைய கடன் இல்லாம வாழ்றதுக்கு, நம்ம கஷ்டம் இல்லாம குறைவு இல்லாம இருக்கிறதுக்கு ஒரே வழி நம்ம தேவனுடைய ராஜ்யத்துல விதைக்கிறது மட்டும்தான் பெருகும். மத்த நீங்க லைஃப் இன்சூரன்ஸ் போடலாம், இந்த இன்சூரன்ஸ் அந்த இன்சூரன்ஸ், எதுல வேணா சேவிங்ஸ் போடலாம். ஆனா தேவனுடைய ராஜ்யத்துல சேர்க்கிறது மட்டும்தான் நமக்கு உண்மையிலேயே கர்த்தர் பெருக்கி நம்ம மடியில கொண்டு வந்து கொட்டுகிற தேவனா இருக்கிறார். பாருங்க, வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. திரும்பவுமா அந்த 2 கொரிந்தியர் வாசிப்போம். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 7வது 8வது வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தேவனுடைய பாருங்க 2 கொரிந்தியர் 8.
சாரி, 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 7வது வசனம். அவனவன் விசனமாயுமல்ல கட்டாயமாயுமல்ல. இதெல்லாம் நம்ம கட்டாயமா செய்யக்கூடாது. ஒருத்தவங்க பிரசங்கம் பண்றாங்களே, ஐயோ நம்ம இப்படி மெசேஜ் கேட்டோமே, அதனால நம்ம ஆஃபரிங் கொடுக்கணுமே, அந்த பயம் இருக்கக்கூடாது. அதனாலதான் சொன்ன முதல்லயே பயப்படாதேயுங்கள், ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருக்கிறார். நம்ம வசனத்துக்கு கீழ்ப்படியணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், குறைவில்லாத வாழ்க்கை வாழணும், பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழணும். கர்த்தர் உங்களோட வழிகளை சிந்தித்து பாருங்கன்னு சொன்னாரு. அதனால சிந்தித்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தின காரியங்கள். 10வது வசனம் பார்த்தா, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன் அந்த விதையை அழித்து அதை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அப்ப அந்த விதையானது, நீங்க விதைத்த விதைகளானது 100 மடங்கு பெருகி 1000 மடங்கா பெருகி உங்களுக்கு வரும்போது உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். அந்த விசுவாசத்தோட நீங்க விதைக்கணும். என்னுடைய விதை பெருகுங்கிற விசுவாசத்துல நீங்க விதைக்கணும் பாருங்க. அந்த விதை தான் பெருகும். நீங்க பயந்து ஐயோ காணிக்க போடலன்னா கர்த்தர் நம்மளை அடிச்சிருவாரு, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிரும், நம்மளுக்கு வியாதி ஏதாவது வந்துடும், ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் கட்டணும், நோ நோ நோ, அந்த பயத்துல நம்ம தேவனுடைய ராஜ்யத்துல கொடுக்க கூடாது பாருங்க. விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே சந்தோஷமா நீங்க குடும்பமா இருந்தீங்கன்னா கணவனும் மனைவியுமாக சேர்ந்து நம்ம இந்த ஊழியத்துல இவ்வளோ காரியத்தை நம்ம விதைப்போம். இந்த மாதத்துல நம்மளுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும், நம்மளுடைய பிள்ளைகள் திருமணம் நல்லபடியா நடக்கும், அதுக்காக இதை நம்ம விதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்க பொண்ணு கல்யாணத்துல நாங்க செஞ்சோம் பாருங்க. ஒவ்வொரு ஊழியர்களையும் கூப்பிட்டு கனப்படுத்தி நல்ல ஆஃபரிங்கை கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். நான் ஒவ்வொரு காரியமும் செஞ்சதுனால இன்றைக்கு இந்த காரியங்கள் எல்லாம் போதிக்கிறதுக்கு ஆண்டவர் தைரியத்தை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்கள், இதெல்லாம் பெருமை இல்லை, நிச்சயமா இது நம்ம செய்ய வேண்டிய காரியம். எங்களுக்கு ஊழியர்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. நான் படிக்கிற பைபிள் காலேஜ்ல இதெல்லாம் ஒரு டீச்சிங்கா கற்றுக் கொடுக்கிறார்கள். இதை கற்றுக்கொள்ளுகிறோம், இதை நாங்க ஃபாலோ பண்றோம், அதையே ஜனங்களுக்கு டீச் பண்றோம். நாம் குறைவில்லாமல் வாழ்வதற்கு ஒரே வழி விதைக்கிறது தான். பிரியமானவர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நீங்க கீழ்ப்படிந்து பாருங்க. நிச்சயமாகவே நீங்க வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் நீங்கள் காண்பீர்கள். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை பாருங்க. அப்படியாக நாம் தேவனுடைய ராஜ்யத்துல எண்ணமுள்ளவர்களாக, கர்த்தருடைய இருதயத்தை குளிர பண்ணுகிறவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு குறைவும் இருக்காது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.